ஒரு வாக்காளனாக கேட்கிறேன். பிரச்சனைனா ரோட்ல நிற்கிற ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் நான் ஓட்டு போடுவேன்னா, ஒரு பிரச்சனைனா ஓடி போயிட்டு மூணு நாள் நாலு நாள் கழிச்சு வீடியோ வெளியிட்ட உங்களை நம்புவேனா? நூறு குறை இருக்குங்க ஏடிஎம்கே மேல, ஆனா நிக்கிறானா? எங்கேயாவது ஓடினாங்களா?
இந்த கரூர் மக்களே சொன்னாங்க சார், எளவுக்கு வந்து இன்னைக்கு பார்த்தது திமுக காரங்களா அதிமுக காரங்க தானே பார்த்தாங்க, நான் எதுக்கு அவங்க ஓட்டு போடணும்?
நல்ல வேலை ஞாபகப்படுத்துறேன். நீ மற்றதெல்லாம் விடுங்க, வீடியோ விடுறது இது அது எல்லாத்தையும் விடுங்க. விரும்பியோ விரும்பாமலோ தெரிந்தோ தெரியாமலோ ஒரு வகையில் அந்த மரணத்திற்கு நீங்களும் காரணம், தவெகவும் காரணம், ரைட்டா? விஜய் திருச்சியில இருக்கிறது, கரூருக்கு போறது, சென்னைக்கு திரும்பி போறது, இது ஒரு புறம் இருக்கட்டும், அது தனியான விஷயம். ஆனால் கட்சி நிர்வாகிகள் மருத்துவமனையிலும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கும் அத்தனை பேரும் உங்களை பார்க்க வந்தாங்க. அவர்கள் இல்லங்களுக்கு செல்ல வேண்டும் என்பதை நீங்கள் உறுதி செய்தீர்களா? ஒரு லீடர் இதை தானே பண்ணும். உங்க வியூக வகுப்பாளர் என்ன பண்ணும்? இந்த மாவட்ட செயலர் எங்கேயா அனுப்பு. எவ்வளவு நேக்கா வேலை செய்யறாங்க. அங்கிருந்து சிறப்பு விமானத்தில் சின்னவர் வந்தார் அல்லவா? அந்த அரசு கொடுக்க வேண்டிய பத்து லட்சம் ரூபாய் நிதியை ஏன் சின்னவரிடம் கொடுக்கவில்லை? சின்னவர் மூலமாக குடும்பத்தினருக்கு கொடுத்துருக்கலாம் அல்லவா?
ஆமா, ஏன் சார்?
மறுநாள் பூரா பயம், எங்கேயாவது எல்லாம் பூரா விஜய் கட்சிக்காரங்க இல்ல, எங்கேயாவது இளவு வீட்டுல ஏ என்ன நீ கொடுக்குற, தேவையில்ல உன் காசு வேணாம் போன ஏதாவது பண்ணி கேமரா முன்னாடி ரெக்கார்ட் ஆயிடுச்சுன்னா, அதுக்காக பஞ்சாயத்துக்கென்றே வைத்திருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவர் தான் திருமதி கனிமொழி.
ஆமா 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 ஆமா. எங்க இது மாதிரி துக்க நிகழ்ச்சினாலும் அவங்கள அமுச்சு விட்டுறாங்க.
பஞ்சாயத்து என்றால் போங்க கூப்பிடுங்க, அவசரமா வரணுமாண்ணே, ஆமா வாமா, உன் மேல நான் ரொம்ப பிரியமா இருக்கேன், அதுக்கு தான் உனக்கு அறிவாலயத்தில் சீட்லாம் கொடுத்துருக்கேன் வாமா அப்படின்னு சொல்லி அனுப்பி போன உடனே அவங்க போய்
போய் ஒரு அஞ்சு நிமிஷம்.
பத்து லட்சம் செக்க கொடுத்தாங்களா?